ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. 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 ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம.
தாக்கமறுக்கொரு சாரையை வேறொரு சாட்சியர பசியாரியை நீரிடு சாஸ்திரவழி கதி தூரனை வேர்விடு தவமோடு. தாகமறுக்கொரு சாரையை வேறொரு சாட்சியர பசியாரியை நீரிடு சாஸ்திரவழி கதி தூரனை வேர்விடு தவமோடு. தாத்பரியமற்றுழல் பாவியை நாவலர் போர் பறிவுற்றுனையே கருதாதி சாற்றுதமிழ் குறை ஞாலிய நாவரை தடுமாறி.
தாற்பயமற்றுழல் பாவியை நாவலர் போர் பறிவுற்றுனையே கருதாதிக
சாற்றுதமிழ் குறை ஞாலிய நால்வரை தடுமாறி. போகிடமற்ற ஞானிகள் போற்றுதலற்ற துரோகியை மாமருள் பூத்த மலத்ரய கூறிய நேரிய புலையேனை
தடுமாறு
போகிடமற்ற பிருந்தாவனை போற்றுதலற்ற துரோகியை மாமருள் பூத்த மலத்ரய கூறிய நேரிய புலையேனை போக்கிவிடக் கடனோ அடியாரோடு போர் பெருகை கிளையோ கதியானது போசுடவசவைவே மகிழாருள் புரிவாயே.
ஞானிகள் போக்கிவிட
கடனோ அடியாரோடு
போர் பெருகை கிளையோ கதியானது
போசுடவசவைவேல் மகிழாருள் புரிவாயே. மூக்கரை
மட்டை மகாபல காரணி
சூர்பனகை படுமூடி உதாசனி மூர்க்க குலத்தி விபீஷண சோதரி முழுமோடி
மூக்கரை மட்டை மகாபலகாரணி
சூர்பனகை படுமூடி உதாசனி மூர்க்க குலத்தி விபீஷண சோதரி முழுமோடி மூத்தவரக்கனிராவணனோடிய வேதிவிட கமலாலய சீதை போதவரை தொரு தேனிசையே கொடு முகிலே போய்.
மூத்தவரக்கனிராவணனோடிய வேதிவிட கமலாலய சீதை
மோடமலை தொரு தேனிசையே கொடு முகிலே போய். மாகன சித்திர கோபுர நீர்ப்படை வீட்டில் நிறுத்திய நாள் அவன் வேறற மார்க்க முடித்த விலாலிக நாயகன் மருகோனே.
மாகன சித்திர கோபுர நீர்ப்படை வீட்டில் நிறுத்திய நாள் அவன் வேறற மார்க்க முடித்த விலாளிக நாயகன் மருகோனே.
வாச்சிய மத்தள பேரிகை போல் மறைவாய்ந்த மலர்கழு நீத்தரு நீசுரை வாழ்ந்த திருத்தணி மாமலை மேவிய பெருமாளே.
வாச்சிய மத்தள பேரிகை போல் மறைவாழ்ந்த மலர்கள் நீத்தரு நீசுனை வாழ்ந்த திருத்தணி மாமலை மேவிய
பெருமாளே. உலகேனை போக்கிவிட கடனோ அடியாரோடு போர் பெருகை கிளையோ கதியானது போச்சுடவற்றவைவே மகிழாருள் புரிவாயே.
உலகேனை போக்கிவிட கடனோ அடியாரோடு போர் பெருகை கிளையோ கதியானது போச்சுடர் வஜ்ரவைவே மயிலாருள்
புரிவாயே. நீசுனை வாழ்ந்த திருத்தணி மாமலை மேவிய பெருமாளே. நீசுனை வாழ்ந்த திருத்தணி மாமலை மேவிய பெருமாளே.
வேலும் மயிலும் சேவலும் துணை. தாக்க அமருக்கொரு சாரையை எனும் திருத்தணிகை திருப்புகழை கேட்டோம். இந்த பாடலுக்கு குகஸ்ரீ ரசபதி ஐயா அவர்கள் வழங்கியுள்ள விளக்கு உரையை கேட்டு இப்பாடலில் கூறப்பட்டுள்ள ராமாயண குறிப்பை அடுத்த பதிவில் பார்ப்போம். மோசமான இச்சையால் எதையும் மோந்து திரியும் அரக்கர் இனம் ராமனே மோந்து கொள்ள முயன்ற சூர்பனகை அதன் பயனாக மூக்கறுந்து போயினள். லக்ஷ்மணனை மோக நினைத்தாள் அயோமுகி, அவள் நாசியை அவ்விளையோ நறுக்கினன். மக்கின சுவாசத்தால் குறிப்பிட்டவரை ஊசலாட விட்டான் கும்பகர்ணன். தொல்லை தந்த அவன் மூக்கை சுக்ரீவன் துண்டமாக்கினான். மோசமான தன் பரம்பரை மூக்கறுபட்ட முதல் காரணமான சூர்பனகையை மூக்கரை என்பதே முறை. இறந்த கணவன் இறந்த பிறகு தலைமயிரை கழிப்பவள் பெயர் மொட்டை, கழிக்காதவள் பெயர் மட்டை. மூக்கரையின் கணவர் ஆயுள் முடிந்தது. ஆயினும் அவள் மொட்டை அடித்திலள், சாரற்றவள், எரிபடவே இருப்பவள் எனும் பொருளில் மட்டை என்று உலகம் அவளை மதிக்கின்றது. உம்பரானவர்க்கும் ஒன்தவர்க்கும் ஓதநீர் என்பர் ஆனவர்க்கும் ஓர் எருது ஈட்டுவார். ஆன அவள் பலம் அளவிடல் ஆவதோ? ஆதலின் அவளை மகாபலகாரணி என்று அறிகிறோம். அதனுடன் பெரும் தீனி தின்னும் பெருவயிர் உடையவள் என்றும் அப்பெயருக்கு பொருள் உண்டு. பத்து விரல்களிலும் முரம் போல நகங்களை வளர்ந்திருந்த அவளுக்கு சூர்ப நகை என்ற பெயர் எவ்வளவு பொருத்தமாக இருக்கிறது. சூர்ப என்றால் முரம், நகை என்றால் நகமுடையவள் என்று கொள்ளலாம். தீய வழியை மோர்ந்து திரியாது என்று அவள் மூக்கை மட்டுமா லக்குவன் அறுத்தார்? பிறர் ரகசியங்களை ஒட்டியிருந்து கேளாது என்று அவள் செவிகளையும் அறுத்தார். முட்டுவது போல் அவருட்டி மயக்கும் குயக்காம்புகளையும் வீசிய வாளால் நாசப்படுத்தினன். மூக்கு போய் செவி போய் தன காம்பும் தவிர்த்த அவளை இனி மூளி என்றும் அழைக்கலாம் அல்லவா? அற்பத்திற்கு எல்லாம் கோப நெருப்பாகி கொதிப்பவள் இவள். அதனால் அக்னியின் பெயரான உதாசினி என்றும் அவளை உணரலாம். அருளுடைய மேலோரை அவமதிப்பவள் ஆதலின் அவ்வழியாலும் அப்பெயரே அவருக்கு உரியது. உதாசனம் என்றால் அவமதிப்பு என்று பொருள். இரக்கமற்றது அரக்கர் குலம். மூர்க்க அக்குலத்தில் அவளும் மூர்க்கிதான். அந்த மூர்க்கத்தனம்தான் அரக்கர்களை மூலநாசம் பெற முடித்து வைத்தது. மூடமாவள் மோடி, இவளோ முழு மூடம் மேலும் வஞ்சகி, உக்ரகாளி போன்ற உருவினள். ஆதலின் இப்பொருள் எல்லாம் பொருந்த அவளை முழு மோடி என்று முடிக்கலாம். யார் இவள்? குற்றமின்றி குணத்தை பெருக்கி அறத்தை நம்பி அருள் வழி சென்ற நீதியின் ஒரு நிலையான அந்தன்மை என்னும் இமய உச்சியை புந்தியில் வைத்து போற்றி புகழ்ந்து தனிப்பெரும் விபீஷணர் தமக்கேதான். என்ன வியப்பு! பீடையான இவளுடன் அவர் பிறக்க ஏதோ ஒரு காரணம் இருக்க வேண்டும். ஆம், அதை பிறகு ஆராயலாம். முழு மோடியான அவள் தமையன் ராவணனும் அவளைப் போல் ஒரு மோட்டன் தான். செந்தாமரை மேல் செம்மாந்து விற்றிருக்கும் நந்தா விளக்கான புனித சீதையின் புறக்கோலத்தை விகாரம் பிறக்கும்படி அவள் ராவணனிடம் விளக்கி கூறினாள். இப்படி மூத்த அரக்கன் ராவணனோடு இயல்பு ஏற்றினள் அரக்கி. சீதையின் இயற்கை அழகை இசைப்பாள் போல அவனது இயல்பான காமத்தையை மேலும் எரியச் செய்த செய்தி இது.
கரனையும் மறந்தான், தங்கை முக்கினை கடிந்து நின்றான், ஒரனையும் மறந்தான், ஒற்ற பழியையும் மறந்தான், வெற்றி அருளையும் கொண்ட காம நம்பினால் முன்னை பெற்றவனையும் மறந்தான், கேட்ட மங்கையை மறந்திலாதான். ஆன ராவணனை மோட்டன் என்னாது வேறு என்ன என்று கூறுவது? உணர்வு குறைந்து ஓதியம் தூண் போல் உன் பருத்தவரை மோட்டன் என்பதுதான் முறை. கண்வழி புகுந்த காதல் கன்றாவி கதைகள் பல உள. இதுவோ காது வழி விளைந்த காமம். சீச்சி, என்ன அருவருப்பான பேர்வழிகள். மாரீசனை ஏவினன், அவன் மூலம் பெரிய பெருமாளையும் இளைய பெருமாளையும் பிரித்தான். போக சிந்தனையனவன், ஆனால் யோகி போல வேடம் தாங்கினான். இப்படியெல்லாம் முற்றுகையிட்டான், தேவியை எடுத்தான், தேர்மேல் வைத்தான், மேகம் போல் ஏகவேகம் காட்டினான். இலங்கையில் திருவை சிறை வைத்தான். மோட்டன் வைத்தொரு தேர்மிசையே கொண்டு முகிலே போய் நீள்படை வீட்டில் இருத்திய இந்த அநியாயத்தை யாரிடம் சொல்லி ஆறுவது? வில்லாளிகள் நாயகன் ராகவன் விறுவிறுத்தான், அரக்கர் வம்சத்தை கருவறுத்தான், தேவியை மீட்டான். அதன் பின் அறம் வளர்ந்தது, வாய்மை வளர்ந்தது. முருகா, அசுரர் குலத்தை வேறறுத்து அமரரனத்தை வாழ வைத்த நீ மேல் சொன்ன நலம் பல விளைவித்த நாயகன் மருகன் ஆயினை. மாமனான திருமாலும் மருகனான நீயும் உலகம் உய்தி பெற உதவிய அருள் அற்புதங்களுக்கு அளவே இல்லையே. அதர்மம் முழுவதும் அழிந்த பிறகு அமைதியை உலகம் அடையும். அந்த சாந்தியின் தனிநிலை தணிகை என்னும் பெயர் தரித்துள்ளது. முக்கிய அர்ச்சனைக்கு முக்குவளை மலரும் சுனையை உடைய அத்தலத்தில் ஆர்வம் கொண்ட அத்தா கேண்மையினின் குறைபாடும் கேட்டருளும். அன்றிருந்த சூர்பனகையின் அம்சாவதாரங்கள் இன்றும் உலகில் இருக்கின்றன. பத்து தலை அரக்கன் போல அழிவு நினைவினர் அளவிலாய் உளர். அவர்கள் நிழலில் அடியேனும் ஒருவன். அதன் பயனாக வாக்காலும் நோக்காலும் வழிதவறி வாழ்வாரை மோதுவது என் வழக்கமாயது. உத்தமரைக் கண்டால் ஓடி ஒழிவேன், இது சாரை பாம்பின் சால்பு. உண்ணும் போது ஒருவருக்கு இட்டு உண்பது முறை, இட்டு உண்ணாதவர் வயிறு போல என் வயிறு எரிகிறதே என்றான் முன்பு ஒரு குண்டோதரன். இயலாதவர்கள் காக்கை குருவிகளுக்கேனும் ஒரு பிடி சோறு இட்டு உண்ணுவது எங்கும் பெருவழக்காய் இருக்கிறது. இறந்த பின் அறக்கடவுள் நீதிமன்றில் என்னென்ன சாதித்தாய் என்று கேள்வி எழும். அவ்வமயம் சாயா தேவதைகள் அளவிலர். நில உலகில் இருந்த உருவில் எழுவர். என் பசி தவிர்த்தார், என் வேதனைகளை விளக்கினார், என் பாரத்தை குறைத்தார் என்று எதிர்வந்து சாட்சி கூறுவார்கள். பலத்த சான்றுகளை கேட்ட அறக்கடவுள் உரிய பதவியை அவர்களுக்கு உதவும். இடாது இறந்தாரை சாட்சி தேவதைகள் வந்து சபிக்கும். அதற்கு உரியது நரக அனுபவம். இதை நினைவுறுத்த திருச்செந்தூர் சன்னதியில் சாட்சி போஜனம் எனும் சம்பிரதாயம் அந்த அற்புத வைபவத்தை நினைவுறுத்த இன்றும் நிகழ்ந்து வருகிறது. பசுவாயில் புல், மடியில் பால், தென்னை வேரில் நீர், உச்சியில் இளநீர், இப்படி ஏற்பவர்க்கு இட்டது எங்காயினும் வரும். ஐயோ, இவைகளை உணராது இந்நாள் வரை தெருக்கதவை தாளிட்டு தனித்து உண்டு பசி தணிந்தவன் நான். நீரு புனைவார் வினைகள் நீராகும். இது ஆகமங்கள் செய்த அறிவிப்பு. அம்மரபிற்கு அதிதூரம் ஆயினேன், வெறும் நெற்றியுடன் விளங்குகிறேன்.
வேறாழ்ந்த மரம் தழைத்து விளங்கும். அதுபோல தருவான உடலுக்கு வேர் தவம். அக்கருத்தை அறியாது பொழுது வாழ போக்கினேன். தவம் மூழ்கு தாற்பயமற்று உழல் பாவி நான். நீ கெட்டது என் நிலை. நாவலர் பலர் நம்பா பாடி உன்னை பரவுகின்றனர். அவர்கள் போல் உன்னை அன்பு கொண்டு உணர்ந்திலன். வெறும் தமிழைக் கற்றேன், மேடை ஏறினேன், மொழிவாதத்தில் முடங்கினேன், சச்சரவில் சரிந்தேன், குலப்பெருமை கூறி கும்மாளமிட்டேன், அரசியல் நாடகம் ஆடினேன். இது நாய் ஒன்று தமிழால் குரைத்த நடை. மலையைக் கண்டு நாய் குரைத்தால் மலைக்கு ஒரு சலனமும் நேரா, அது அச்சலமாகவே இருக்கும். அதுபோல ஓ என்று எவ்வளவு உரைக்க குறைத்தாலும் இயற்கையாகவே உலகம் இருக்கும் என் கூச்சலால் எங்கும் பகைகள் தான் எழுந்தன. ஒவ்வொரு நாளும் சபல புத்தி, எங்கே போவது, எங்கு சென்று தங்குவது, எங்கும் எதிர்ப்புமயமாகவே இருக்கிறதே. அதனால் போக்கிடமற்ற விரதாவன் ஆயினன். இதுதான் என் விலாசம். நம்பன் காப்பில் ஞானிகள், ஞானிகள் காப்பில் நல்லோர்கள், இதுதான் என்றும் உள்ள செய்தி. இதற்கு நாராகி ஞானிகளை போற்றாது தூற்றும் பொல்லாப்பே புரிந்தேன். அணுகத்தகாதவர் ரோகிகள், அந்த ரோகிகளும் அருவருக்கத்தக்கவர் துரோகிகள். ஆம், அப்பெயர்தான் எனக்கும் தகும். மெய் அறிவினர்களின் ஆசி உளவேல் பொய்யறிவு என்பது பொய்த்தொலையும், அதை அறிவாரும் இல்லையோ ஐயோ. சத்து சித்து ஆனந்தம் என்னும் மூன்றிலிருந்தும் மாபெரும் அருள் மலர்கிறது. இதற்கு மாறான மருள் மும்மலத்திலிருந்து முளைக்கிறது. யானோ மா மருள் பூத்த மலர்த்திரைய பூரி. பூரி என்றால் வெறும் மாமிச பிண்டமான என்னை நேரிய பொலையன் என்பதுதான். நியாயம் இப்படியெல்லாம் கடைகட்டு போன என்னை மேலும் கைவிடுவது முறைதானோ? திருவடி சம்பந்திகள் உன் அடியார்கள், அவர்களோடு கலந்தார்க்கு கதி உண்டு என்பரே. அப்பேறு மேற்சொன்ன ஒன்பது குற்றமுடைய அடியேற்கு இல்லையோ தானோ? மும்மலம் போக்கும் ஒளிமயம் வலிமயம் ஞான கூர்மைமயமான வேலேந்திய விவரா தாரகமையிலேறும் தற்பரா எளிய என்னையும் பொருளாக்கி ஏற்க பரம திருவருள் வாலித்தருள் என்று விழுந்து வணங்கி மக்கள் குறைகளை தம் குறை போல முறையிடும் அருளாளர் முனிவர் அமுதவாக்கிலே இது ஒன்று என்று குகஸ்ரீ ரசபதி ஐயா அவர்கள் விளக்கியிருக்கிறார். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.